விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் சிறப்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் ஒரு மூணு ஏக்கர் விவசாய பூமிக்கு நூறு சதவீதம் அரசு மானியத்தோட சொட்டு நீர் பாசனத்தை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில், அதற்கு அருகாமையில் உள்ள குருக்கள்பட்டிங்கிற கிராமத்தில் மிஸ்ஸஸ் சாந்தி அவங்களுக்கு தான் இந்த நூறு சதவீதம் அரசு மானியத்தோட எங்களுடைய இந்த சொட்டு நீர் பாசனத்தை சிறந்த முறையில் அமைச்சு கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மூணு ஏக்கர் விவசாய பூமியில் எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்ஸஸ் சாந்தி அவங்களுக்கு காய்கறி பயிர்களான தக்காளி, கத்திரி போன்ற பயிர்களை தான் பயிரிடணுங்கிறது தான் நோக்கமாக இருந்தது. அதற்கு ஏற்றாது போல் எங்களுடைய இந்த சொட்டு நீர் பாசனத்தை அமைப்பை எங்கள் சைட்லேருந்தே ஏ டு செட் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களுடைய இந்த சொட்டு நீர் பாசனத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களான பிவிசி பைப்பு, ட்ரிப்பு, லேட்ரல் மற்றும் வெஞ்சுரி சிஸ்டம் இது எல்லாமே இந்தியாவின் முன்னணி நிறுவனமான ஜெயின் இரிகேஷனை தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வெஞ்சுரி சிஸ்டம் மூலமாக அனைத்து பயிர்களுக்கும் தேவையான உரக்கரைசலாக இருக்கட்டும், இல்லை நீர்க்கரைசலாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம இது மூலமாகவே நம்ம கொடுத்துக்கிடலாம். அதுபோக இதில் நம்ம ஒரு ஃபில்டர் நம்ம வச்சுருக்கோம். அதாவது ஒரு தூசி கீசி எதுவுமே அடை அடைக்காமல் இருக்கிறதுக்காண்டி நம்ம இதை விவசாய இடங்களில் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அரசின் இந்த சொட்டு நீர் மானிய திட்டத்தின் மூலமாக ஐந்து ஏக்கருக்கு குறைவாக நிலம் வைத்திருக்கும் சிறு குறு விவசாயிகளுக்கு நூறு சதவீதம் மானியத்திலையும், ஐந்து ஏக்கர் மற்றும் அதற்கு மேலே நிலம் வைத்திருக்கும் பெரிய விவசாயிகளுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் மானியத்தோட நம்ம தென்காசி மற்றும் திருநெல்வேலியை சார்ந்த விவசாயிகளுக்கு சிறந்த முறையில் அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். இதே போல் உங்கள் விவசாய இடங்களில் உள்ள தென்னை, மாமரம் போன்ற மரப்பயிர்களாக இருக்கட்டும், இல்லை காய்கறி பயிர்களான தக்காளி, கத்திரி, மிளகாய் போன்ற பயிர்களாக இருக்கட்டும், மல்லிகைப்பூ, சாமந்திப்பூ போன்ற பூ பயிர்களாக இருக்கட்டும், இது போன்ற அனைத்து பயிர்களுக்குமே நம்ம சிறந்த முறையில் தென்காசி மற்றும் திருநெல்வேலி சார்ந்த விவசாயிகளுக்கு மானியத்தின் மூலமாக நம்ம அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுவோர் வீடியோவில் தெரிந்த எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.